Vijay மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதால் மீண்டும் அவர் பிரச்சாரத்திற்கு செல்வதை சொல்லிக்காட்டி நெருக்கடிக்கு ஆளாக்க வேண்டாம் என்று தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். நெல்லை ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஆளுநர் செயல்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கோயம்புத்தூரில் பதினாறு புள்ளி எட்டு ஒம்பது லட்சம் பேர் மக்கள் தொகை, மதுரையில் பதினஞ்சு லட்சம் பேர். இன்னைக்கு மக்கள் தொகை எடுத்தால் இருபது லட்சத்துக்கு போயிருக்கோம். அந்த இருபது லட்சம் கணக்குக்கே நான் வரல. ஆக்ராவில், நாக்பூர்லலாம் என்ன மக்கள் தொகை அடிப்படையில் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்கிற கேள்விக்கு மட்டும் பதில் கேளுங்க. நீங்கள் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. தேவையில்லைங்கிறதும் நீங்கள் கேட்குற நிராகரிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்கள் தான்.
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உள்ள மக்கள் தொகை இப்ப குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்ப உள்ள தொ- மக்கள் தொகை வந்து குறிப்பிடப்படலை அப்படின்னு.
ரொம்ப ரொம்ப சிம்பிள் தம்பி. ஆக்ராவில் எவ்வளோ மக்கள் தொகை, நாக்பூரில் மக்கள் தொகை எவ்வளவு, அதுக்கு ஏன் அனுமதி கொடுத்தீங்க, எங்களுக்கு ஏன் தரலைன்னு கேட்கோம் நாங்கள். நியாயமாக இருந்ததுன்னா நீங்களும் நம்ம தமிழ்நாட்டுக்காக சப்போர்ட் பண்ணணும்.
அந்த டிபிஆர் வந்து மிச்ச ஐம்பது நாட்களுக்கு பிறகு பரப்புரை பயணத்திற்கு வராரு.
பரப்புரை பயணத்தை மேற்கொள்றதுக்கு vijay வந்திருக்காரு. ஐம்பது நாட்களுக்கு பிறகு
ஒரு
பா
ஏற்கனவே மிகப்பெரிய பாதிப்பு.
ஒரு க்ளோஸ்டு கிரவுண்ட்ல கேட்காரு, அதையும் அனுமதி மறுக்கிறாருங்கிறது.
பாவங்க, அவர் ம மனதளவில் பாவம் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவரை போட்டு ரொம்ப நெருக்கடியாங்க படுது.
சார், தமிழ்நாட்டில் தான்
வெள்ள நீர் கால்வாய் பணிகள் முழுவதுமா முடிஞ்சிருச்சு. மழை நல்லா பெஞ்சதுன்னா இந்த ட்ரிப்பு முழுசா பாத்துருவோமா சார்?
நூறு சதவீதம்.
சார் தமிழ்நாட்டில் தான் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதா நயினார் நாகேந்திரன் குற்றம் சுமத்துறாரு. அதை பத்தி
ஏங்க நீங்கள் இதெல்லாம்
குற்றச்சாட்டுக்கு உங்கள்.
குற்றம் இல்லை, இதெல்லாம் அவங்க கட்சி தலைவர் சொல்லணும் இல்லைங்க, சொல்லிட்டு போட்டு. நன்றி.